السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த திக்ரை 111 தடவைகள் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நடக்காது என்று உறுதி செய்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிமையாக நடத்தி வைக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் சிறந்த ஒரு இரவு. நாம் இந்த இரவிலே இந்த திக்ரை ஓதி நாம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலாவிற்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. இந்த திருநாமங்களை ஓதி நாம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அல்லாஹ்வினுடைய வல்லமைகளை கூறக்கூடிய, அல்லாஹ்வினுடைய சிஃபத்துக்கள், அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடிய இந்த 99 திருநாமங்களும் மிக முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு திருநாமங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றது. நாம் இந்த திருநாமங்களை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வான். அதே போன்று இன்று நாம் இந்த திருநாமத்தை 111 தடவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிமையாக நடத்தி வைக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு அற்புதமான ஒரு திருநாமம் தான் யா அல்லாஹு யா வாஹித், யா அல்லாஹு யா வாஹித் என்ற இந்த திருநாமம். இதனை நாம் ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி வைப்பான். நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான்.